உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த சிம்ம ராசிக்காரர்? அரசாங்கத்தை நடத்துவதற்காகவே பிறந்தவர்கள், தலைமை பண்பு நிறைய உள்ளவர்கள், நாட்டிற்காக மட்டும் உழைப்பவர்கள், வீட்டிற்கு அதற்கு பிறகுதான். மேலும் யாருக்கும் அடிமையாகும் எண்ணம் இவர்களுக்கு கிடையாது. ஆனால் அன்புக்கு அடிமை. எதிலும் நேர்மை, எதிலும் மனசிலே மறைத்து வைக்காத தன்மை, பிறவியிலே அந்த தலைமை குணம் இவர்களிடம் நிறைந்து இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள், ஒன்று குருவுக்கு சொந்தமானது, இன்னொன்று சூரியனுக்கு சொந்தமானது. சுக்கிரன் புதன் பெயர்ச்சி. இவைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு மே மாத பலாபலன்கள் கூட்டி உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. வாழ்க்கையிலே எதிர்நீச்சல் போட்டு முன்னேறும் தன்மை உடைய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் திடீர் டென்ஷனை உண்டாக்கும். நண்பர்கள் உறவிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று எண்ணிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவது. எதிலும் அவசரம் காண்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு காரியங்களை செய்து எதிர்பார்த்த வெற்றியை அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். அவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனங்களை இயக்கும் பொழுது நிதானம் தேவை.
பெண்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. பொருள் சேர்க்கை உண்டாகும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது புத்திசாலிதனம். உடன் இருப்பவர்களை ஆலோசி காரியங்களை முன்னெடுப்பது உங்கள் வெற்றிக்கு தடை வராமல் காக்கும். அரசியல் துறையினருக்கு சாதகமான காலகட்டமாய் இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் செயல் செயல்களை ஆராய்ந்து செய்வது நன்மை பயக்கும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிப்பது கல்வியிலே வெற்றி பெற உதவும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் சக ஊழியர்களும் சகஜமாய் பேசி பழகுவது நல்லது. பணவரத்து அதிகமாகும். எதிர்ப்புகளை நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பண செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களால் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். உத்திரம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த மே மாதம் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் வரக்கூடும். எச்சரிக்கையாய் இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வணங்கி வருவது பொருளாதார நிலையை உயர்த்தும். சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே பதினாறு பதினேழு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. வருட பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதிலே வெளியிடப்படுகிறது. ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்று அத்துணை விதமான பெயர்ச்சிகளுடைய பலாபலனும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் பார்த்து கேட்டு அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். மேலும் வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.